இதுக்கு வந்து
இது நாங்கள் இதில் ஜாயின் பண்ணியிருக்கோம் தானே. இந்த ஒரு நிமிஷம் அதை காமிக்கிறேன். அது இங்கே மாற்றும் போது என்ன ஆகும்னா, இந்த இங்கே ஒரு குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இதை அழுத்தும் போது அது மாறும்.
ம்.
அந்த ரோலிங் மாறிக்கிட்டே இருக்கும். அங்கே ஊக்கு மாதிரி போட்டிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அந்த ஊக்கில் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கும். மாறி வர வர டிசைன் வந்துகிட்டு இருக்கும்.
இப்போ தள்ளிக்கோ செந்தில்.
இது இந்த மாதிரி டிசைனுக்கு, இந்த உடம்பு டிசைனுக்கு இந்த மாதிரி வந்துருக்கும். இதுக்குள்ளே வச்சு போடுவோம் அதை.
சார், இது அழுக்கு பற்றக்கூடாதுன்னு அது மேலே அந்த ஷால் போட்டிருக்கீங்களா
அதுக்காக தான் அழுக்கு பற்றக்கூடாதுங்கிறதுக்காக அது மாதிரி பண்ணுறது.
சார்? இந்த நேம் சில இதெல்லாம் போட்டு தறி வருதுல்ல, அது பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி தருவோம் சார். நேமு பண்ணுறோம் சார்.
கஸ்டமைஸும் உண்டு.
கண்டிப்பாக சார். நேம் வித்து ஃபோட்டோ கூட போட்டு தருவோம் சார்.
கஸ்டமைஸும்.
சேமாக இருக்கும் ஃபோட்டோ. இந்த மாதிரி அட்டை அடித்து அதுலேருந்து பண்ணுறது சார்.
ஓ, டிசைன்றது அந்த அட்டை தான் சார்.
அட்டை தான் சார் டிசைனு.
இது நம்ம தமிழர்கள் இது பண்ணது தானே அதெல்லாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அப்பா, என்ன ஒரு இன்ஜினியரிங் இல்லை,
ஆனா இது புரியலல்ல, இந்த அட்டையிலேருந்து எப்படி இந்த டிசைன்?
அது அவங்களுக்கு தான் புரியும்.
அட்டையில் வந்து மேம் கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணிடுவாங்க.
ம்.
டிசைன் பண்ணி கம்ப்யூட்டரில் வச்சு அடிக்கிறது அந்த அட்டையை.
அல்ல, அதெல்லாம் புரியுது.
என்ன மாதிரி டெக்னாலஜி பாருங்க.
அதை கொண்டு வந்து எப்படி சாரியில் காமிக்கிறீங்கன்னு தான் தெரியல.
இந்த இங்கே வருது பாருங்க. இப்போ அந்த டிசைன் தான் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அந்த டிசைனு. இந்த இது வந்து அதுக்காக உள்ளது தான்.
ம். ரொம்ப கஷ்டம் போல இருக்குல்ல புடவை.
கண்டிப்பாக மேம்.
எவ்வளோ ஒரு புடவை பண்ணால் எவ்வளோ நாள் ஆகும்?
மேக்ஸிமம் இது மட்டுமே வேலையாக செய்கிறவங்க ஒரு 3 நாளில் செய்வாங்க.
ஒரு புடவை பண்ணிடலாமா?
பண்ணிடலாம். நாங்கள் வந்து பார்ட் டைமாக பண்ணுற கடையை பார்த்துக்கணும்.
ம்.
காலையில் மட்டும் ஃப்ரீ டைமில் பண்ணுவேன். அந்த மாதிரி பண்ணிட்டுருக்கேன்.
இது எப்படி சின்ன வயசுலேருந்தே நீங்கள் அம்மா அப்பா அப்பா அம்மா மாரா?
ஆமாம் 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 ஆமாம். சின்ன குழந்தையில இப்போ எனக்கு தெரிஞ்ச இதுலேருந்து இதுதான் தொழில், வேறு தொழில் கிடையாது.
ம். ஏன் காலால் எதுவும் அமுக்குறீங்களா?
காலால் அமுக்குவோம் மேம். அந்த கேப் வருதுல்ல, இந்த கேப் இதை அழுத்தினா தான் அந்த கேப் வரும்.
கால் தான். ஓ, சரி சரி சரி. பெடலா? தையல் மிஷின் மாதிரி.
ஆமாம், திரும்ப அழுத்தினா தான் மாறி வரும் அந்த கேப்பு.
ம்.
அப்படி மாறி மாறி வர்றது.
ரெண்டு காலுக்கும் தனித்தனியா. ரொம்ப கஷ்டம் தான் உங்களுக்கு. இதுக்கு டிசைன் நடுப்புற வைக்கிறீங்க இப்போ.
ஆமாம் மேம்.
காஞ்சிபுரமோ கஞ்சிபுரமோ ஒரு படம், பிரகாஷ் ராஜ் படம் வந்து, அந்த படம் பாருங்கள்.
நல்லா இருக்கானா?
நல்லா இருக்குது இல்லை, நெசவாளரோட கஷ்டம் வந்து பாருங்கள். கோடி ரூபா புடவை வந்து நெய்வாங்க, ஆனால் அவங்க வீட்டுக்கு வந்து அதில் ஒரு பர்சன்டேஜ் உள்ளே வந்து வாங்கி கொடுக்க முடியாது. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அழுதுறீங்க. அந்த படத்தை பாருங்கள்.
இது கஞ்சி போட்டிருக்கோம். அந்த பசை போடுறோம்ல, தண்ணி மாதிரி மிக்ஸ் பண்ணி இதில் போட்டுருவோம்.
ம் ம்.
ஏன்னா அந்த ஸ்டிப்னஸ்க்காக, ஸ்டிப்புக்காக.
ஸ்டிப்பு மேடம், அந்த படம் நீங்கள் பாருங்கள் மேடம், யூடியூப்பில் இருக்கும்.
என்ன படம் பேர்?
காஞ்சிபுரமோ கஞ்சிபுரமோ தெரியல, லிங்க் உங்களுக்கு நான் தரேன் பாருங்கள்.
இங்கே நிறைய முன்னாடி வீட்டில் எல்லா வீட்லேயும் தறி தாங்க இருந்துச்சு. இப்போ நிறைய பேர் நெய்யறதே இல்லை. என்னென்னா இன்கம் பத்தலை அப்படிங்கிறதுனால பண்ண மாட்டாங்க.
ரெண்டாவது இதை எடுத்துகிட்டு போக ஆள் இருக்காது. பசங்க படிச்சுட்டு வேறு வேலைக்கு போயிடுவாங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
அதோட முடிஞ்சதுன்னா அதான்.
சார், நம்ம புடவை பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் சார்.
ரொம்ப.